ஷஷ்டி விரதம் பற்றிய அறியப்படாத உண்மைகள். உங்களுக்கு முருகன் பிடிக்கு நா இந்த வீடியோக்கே ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இப்படி ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூரனுடன் தொடர் போராட்ட நினைவு. ஷஷ்டி விரதம் முருகப்பெருமானின் சூரனை வென்றதை குறிக்கும் நினைவு நாள். ஆனால் இதுவே ஓர் நாள் மட்டுமல்ல, 6 நாட்கள் வரை போராடி கடைசி நாளில் சூரனை அழித்து பக்தர்களுக்காக சமாதி அளித்ததற்கு நன்றி செலுத்தும் நிகழ்வாகும். பிறந்த நவமி, வென்ற ஷஷ்டி. முருகன் பிறந்தது நவமி, ஸ்கந்தா நவமி. ஆனால் அவரின் வலிமையை உலகுக்கு காண்பித்தது கந்த ஷஷ்டி. இந்த ஷஷ்டி தினமே அவரது வீர தீர தன்மையை சிறப்பிக்கிறது. 6 முகங்கள், 6 நாட்கள், 6 முகத்துவம். முருகனுக்கு 6 முகங்கள் உள்ளதால் 6 நாட்கள் விரதமாக அனுசரிக்கப்படுவது சக்தியுடனான ஆன்மீக ஒத்திசைவாகும். இது ஆறுபடை வீடுகளுடனும் தொடர்புடையது. விரதத்தின் சக்தி சுடுகாட்டுக்கும் இளநீர். ஷஷ்டி விரதம் கடைபிடிப்பவர்கள் 6 நாட்கள் உண்ணாமலும் இளநீர் மற்றும் பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்வதாலும் உடலில் உள்ள நோய்களை சாமர்த்தியமாக கட்டுப்படுத்தும் என நம்பப்படுகிறது. வினை தீர்க்கும் காலம். ஷஷ்டி விரதம் தொடரும் நாட்களில் மனதார வழிபட்டால் கடந்த ஜென்ம பாவங்கள் கூட விலகும் என புராணங்கள் கூறுகின்றன. இது ஒரு கிரக தோஷ நிவாரண காலமாகவும் கருதப்படுகிறது. கடைசியாக சுமந்திரன், தெய்வானை, வள்ளி இவர்கள் மூலமாக முருகனின் ஞானமும் சக்தியும் பக்தர்களுக்கு அடையும். இந்த விரதம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயணம். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக ரகசியங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.